தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான அனுமதியை sri lanka சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு ஏகமனதாக இன்று வழங்கியது.
கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் sri lanka சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு இன்று கூடியது. தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான காரணிகளை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருந்தது. நிமால் ஸ்ரீபால டி சில்வா, சரத் அமுனுகம, SP Dissanayake, Mahinda Samarasinghe மற்றும் சுசில் பிரேமஜயந்த ஆகியோர் இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்கள் ஆவர்.
අපි තීන්දුව කරා
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கான வேண்டுகோளை sri lanka சுதந்திர கட்சியின் ரீதியில் நாம் விடுத்தோம். அதன் பிரகாரம் 2 வருடங்களுக்கும் குறைந்த கால பகுதிக்குள் மைத்ரிபால சிறிசேனவின் தலைமைத்துவத்தில் அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கான அனுமதியை sri lanka சுதந்திர கட்சியின் மத்திய செயற்குழு இன்று வழங்கியுள்ளது. புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு அமையவே நாம் செயற்படுகின்றோம்.
ජාතික ලැයිස්තුව සම්බන්ධයෙන් අදහසක් ඉදිරිපත් වුණා.
නෑ.
නිදහස් පක්ෂ ආණ්ඩුවක්ද ජාතික ආණ්ඩුවක්ද?
ජාතික ආණ්ඩුවක්.
தேசிய அரசாங்கம் கட்சியின் பதவிகள் தொடர்பில் எவ்வித சிக்கலும் இல்லை. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எடுத்த அனைத்து தீர்மானங்களுக்கும் மத்திய செயற்குழுவில் அனுமதி கிடைத்துள்ளது.
අගමැතිකම UNP එකටද sri lanka නිදහස් පක්ෂයටද?
අගමැතිකම කමිටුවෙන් තමයි තීන්දුව කරන්නේ. සම්ප්‍රදායක් විදියට
பிரதமர் தொடர்பில் குழுவை தீர்மானிக்கும். எமது அரசியலமைப்பு கமைய பொது தேர்தலில் அதிக ஆசனங்களை பெறும் கட்சியினால் அரசாங்கத்தை அமைக்க முடியும். ஐக்கிய தேசிய கட்சி அல்ல. தேசிய அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதாக இருந்தால் அது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலைமையிலேயே ஸ்தாபிக்கப்படும்.
ඔබතුමාගේ නායකත්වයෙන්.
මේ පාරත් ඔබතුමාලා විපක්ෂ නායක ධුරය තියාගන්නවද?
ඒක ඉදිරියේදී බලමු.
ජනාධිපතිතුමාට තමයි ව්‍යවස්ථානුකූලව බලය තියෙන්නේ.
அரசியலமைப்பு கமைய ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. sri lanka சுதந்திர கட்சி மற்றும் கூட்டமைப்பின் தலைவர் என்ற ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அரசாங்கம் தொடர்பில் ஆராய்ந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அவரின் கருத்தை தெரிவித்தார். எதிர்காலத்தில் சர்வதேச ரீதியிலும் தேசிய ரீதியிலும் விடுக்கப்படுகின்ற அனைத்து சவால்களையும் வெற்றி கொள்வதற்கு நாம் இணக்கப்பாடுடன் செயற்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர் இதன் போது கூறினார். ஜனாதிபதியின் யோசனைக்கு மத்திய செயற்குழுவின் இணக்கப்பாட்டையும் பெற முடியும்.
තුමාගේ යෝජනාවට ලබා ගත්තා.
ජනාධිපතිතුමාට
ஜனாதிபதிக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதிக்கு தேவையான வகையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அரசாங்கம் ஒன்றை அமைப்பது அவரது தீர்மானமாகும்.
මගේ තීන්දුවක්. මධ්‍යම කාරක සභාව.
மத்திய செயற்குழுவின் இரகசியமான விடயங்களை கூற முடியாது. எனினும் ஜனாதிபதிக்கு முழு அதிகாரத்தையும் வழங்கியுள்ளோம். அவரின் தலைமைத்துவத்துடன் அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம்.
So therefore it is very necessary.
அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பதவிகளை ஏற்காது வரையறுக்கப்பட்ட ஒரு காலத்திற்குள் ஒத்துழைப்பு வழங்குவது எமது தேவையாகும். கொள்கைகள் மற்றும் செயற்பாடுகளுடன் 2 வருடங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க முடியும்.
ඇත්තට ඔබතුමාලා පරාජයට හේතු මොනවද?
පරාජය ඉතින්
பொய்களை கூறி மக்களை ஏமாற்றி மக்களின் வாக்குகளை சூறையாடியுள்ளனர். மக்களின் வாக்குகளை எமது கட்சியில் உள்ள சிலரே சூறையாடியுள்ளனர். அது தொடர்பில் நாம் வேதனைப்படப் போவதில்லை. சுனாமி வந்தபோது ரயில் என்ஜின்கள் அடித்துச் செல்லப்பட்டன. ரயில் கடவைகள் உடைந்து சென்றதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதனை போன்று இதுவும் ஒரு சுனாமி தான்.
ඇඹරෙනවා අහලා දැකලා නැද්ද? ඒ වගේ දැන් සුනාමියක්.
ඔබතුමාලා ජාතික ලැයිස්තු මන්ත්‍රී ධුර ලැබෙන්න යනවා කියලා කතාවක් තියෙනවා.
ඒක ඉතින් නායකත්වය තීරණය කරන්නේ.
இதுவேளை மத்திய செயற்குழு கூடிய பின்னர் sri lanka சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி இம்முறை தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்தனர். நாடு மற்றும் மக்களின் வெற்றியை நோக்காக கொண்டு அனைத்து தீர்மானங்களும் எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச மற்றும் தேசிய சவால்களின் போது சரியான வகையில் அரசியல் செயற்பாடுகளில் கட்சி ஈடுபட வேண்டும் எனவும் இதன்போது கூறப்பட்டது. இணக்கப்பாட்டுடன் செயற்படுவதனூடாக மாத்திரமே நாட்டையும் மக்களையும் வெற்றி பாதையில் இட்டுச் செல்ல முடியும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்கான சிறந்த வழி தேசிய அரசாங்கமாக செயற்படுவது எனவும் குறிப்பிட்டார். தேசிய அரசாங்கமாக செயற்படுவது தொடர்பில் கட்சிக்குள் கலந்துரையாடி அறிக்கையிடுவதற்கு ஜான் செனவிரத்ன தலைமையில் இங்கு குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டது.
පහුගිය කාලවකවානුවේ සිද්ධ වුණු විවිධ ප්‍රශ්න හැලහැප්පිලි මත කණ්ඩායම් වලින් බෙදලා ඉන්නතු sri lanka නිදහස් පක්ෂය ඒකාබද්ධව එකට මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමාගේ සභාපතිත්වයෙන් sri lanka නිදහස් පක්ෂය විදියට ඉදිරියට ගමන් කියන තමයි අපි තියෙන්නේ.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு குழுக்களாக பிரிந்திருக்காது sri lanka சுதந்திர கட்சி ஒன்றிணைந்து ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் தலைமைத்துவத்தின் கீழ் sri lanka சுதந்திர கட்சியாக முன்னோக்கி பயணிக்க வேண்டும் என்ற நிலைக்கு நாம் வந்துள்ளோம். இன்னும் சில நாட்களுக்குள் இந்த தீர்மானங்கள் தொடர்பில் நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் ஊடாக உறுதியான தீர்வொன்றை பெற்றுக் கொள்ள முடியும் என நாம் எண்ணுகின்றோம்.
මම හිතන්නේ තව දින කිහිපයක් ඇතුළත අපිට පුළුවන් වෙයි ගන්නා වූ තීන්දුව කියන එක පිළිබඳව පත් කළ කමිටුව හරහා යම්කිසි නිශ්චිත තීන්දුවක් ගන්න බලාපොරොත්තු වෙනවා. කමිටුව මගින් ඉදිරියේදී ගන්න
அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்படும். பல்வேறு கருத்துக்கள், யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எதிர்வருகின்ற சில தினங்களுக்குள் தேவையான தீர்மானங்களை எடுப்பார்கள் என நான் நம்புகின்றேன்.
ඉදිරි ආණ්ඩුව
ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஆகியன கைகோர்க்கின்ற அரசாங்கமாக அடுத்த அரசாங்கத்தை நியமிக்குமாறு ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். கட்சியின் தீர்மானமே எமது தீர்மானமாகும்.
බලමු මොකද වෙන්නේ කියලා. පක්ෂයේ තීන්දුව අපි ඉන්නේ.